இரவு நேரத்துல மனிதர்களை போல பேசிக்கொள்ளும் தெய்வ சிலைகள் இருக்கும் கோவில் எங்க இருக்குன்னு தெரியுமா? இந்த கோவில் எங்க இருக்குன்னா பீகார் மாநிலம் பாஸ்டண்ட நகரத்துல இருக்க ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி கோவில் தான். இந்த கோவிலோட மூலவர் துர்க்கையம்மன். துர்காதேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில்ல தூமாவதி, பகுலாமுகி, தாரா, காளி, சின்னமஸ்தா, சோடசி, மாதங்கி, கமலா இப்படின்னு பல்வேறு அவதாரங்கள்ல துர்காதேவியோட பல சிலைகள் இருக்கிறதால தந்திரிகளுக்கு போற்றப்படும் இடமா இருக்காம். பைரவி, புவனேஸ்வரி போன்ற தெய்வங்களை வேத தாந்திரிக முறைகளை பயன்படுத்தி வழிபடுவது இந்த கோவில்ல நீண்ட காலமா இருக்குதாம். நானூறு ஆண்டு பழமையான இந்த கோவில தாந்திரிக யோகி பவானி மிஸ்ரா என்பவரால நிறுவப்பட்டதாம். இந்த கோவிலோட முக்கியமான விஷயமா சொல்றது என்னன்னா இரவு நேரத்துல நடக்கிற அமானுஷம் தான். இந்த ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி கோவில்ல தினமும் இரவு பூஜை முடிஞ்சதும் நடை சாத்தின அப்புறம் கருவறைக்கு வெளியில இருந்து பேச்சு குரல் கேக்குமா. கோவிலுக்குள்ள யாரும் இல்லாதப்ப மனிதர்கள் பேசுற மாதிரி அதே சமயம் எக்கோ போல பேச்சு சத்தம் கேக்குமா. இது ரொம்பவே ஆச்சரியப்படுற வகையில இருக்கிறதால இந்த கோவில் மக்களிடையே பிரபலமானதான். இந்த கோவிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு போறாங்களாம். பீகார்ல இருந்து மட்டும் இல்லாம பிற மாநிலத்துல இருந்தும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போவாங்களாம். இந்த கோவிலோட பிரகாரத்துல உக்கிர தெய்வங்கள் இருப்பதால தெய்வ சிலைகள் தான் இரவு நேரத்துல பேசிக்கிறதா நம்பப்படுது. இந்த கோவில் வளாகத்துல இருக்க பல சிலைகள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்றதா உறுதியா நம்பப்படுது. இந்த தெய்வ சிலைகள் எப்பவாதுதான் பேசிக்குதான்னு கேட்டா தினம் தினம் இரவு நேரத்துல தெய்வங்கள் பேசுற மாதிரி சத்தம் கேக்குமா. இந்த கோவில்ல இருக்க தெய்வ சிலைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுற மாதிரி மனித குரல்கள் கோவிலோட சுவர் வழியா சத்தம் கேக்குமா. இத பல பேரும் கேட்டிருக்கதா சொல்லப்படுது. இந்த கோவில்ல இருந்து கேக்குற அந்த பேச்சு குரல் தெளிவா கேட்டாலும் அது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிக்க முடியலையா. இரவு நேரத்துல கேட்கும் பேச்சு குரலால சிலர் இந்த கோவில மர்மமான கோவில்னு கூட சொல்வாங்களாம். இந்த ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி கோவிலோட கருவறைக்கு வெளியே இருந்து கேக்குற அந்த மர்ம குரல் எதனால கேக்குதுன்ற மர்மத்தை ஆராய்ச்சி பண்ண விஞ்ஞானிகள் ஒரு நாள் முழுவதும் அங்க தங்கி ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. இந்த கோவில்ல வழக்கமா பக்தர்கள் இரவு நேரத்துல கோவில் உள்ள அனுமதிக்கலையாம். ஒருவேளை பக்தர்கள் பேசுறதுதான் கோவிலோட சுவர் வழியா கேக்குதுன்ற காரணத்தால அனுமதிக்கலையாம். ஆனா இரவு நேரத்துல கோவிலோட சுவர் வழியா தெய்வங்கள் ஒருவருக்கொருவர் பேசுறது போல சத்தம் கேக்குறது உறுதியாச்சாம். இந்த சத்தம் மனிதர்கள் பேசுறது மாதிரியே எதிரொலிச்சிருக்கு. ஆனா நிச்சயமா இந்த சத்தம் கோவிலோட வெளியில இருந்து வரலன்னு விஞ்ஞானிகள் உறுதி செஞ்சிருக்காங்க. எதனால இந்த சத்தம் வருதுன்னு இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமாவே இருக்காம். அமானுஷ்ய சக்தி கொண்ட இந்த கோவில்ல இரவு நேரத்துல தெய்வங்கள் பேசுற மாதிரி குரல் கேக்குதுன்னு பலரையும் நடுங்க வைத்தாலும் மன அமைதிக்காகவும் பக்தர்களோட வேண்டுதல் நிறைவேறுவதற்காகவும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போறாங்களாம். இந்த கோவில்ல நடக்கிற அமானுஷ்யத்தை பத்தி ஆச்சரியமா இருந்தாலும் இன்னும் இந்த நிகழ்வு தீர்க்கப்படாமலே இருக்காம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருந்து வர்ற சத்தம் ஏன் கேக்குதுன்னு இன்னும் யாருக்குமே தெரியலையாம். ஒருவேளை அது ராஜராஜேஸ்வரி தேவி மனித குலத்தோட பேசுறாங்களோ அப்படின்னு சில பேர் சொல்றாங்களாம். இந்த ராஜராஜேஸ்வரி கோவிலோட கருவறைக்கு வெளியில இருந்து கேக்குற அந்த மனித குரல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே தெய்வ சிலைகள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்களா? அப்படி இல்லைன்னா இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்குமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.